Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது ட்வின் ரோசஸ் நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. பிரீமியம் குவாலிட்டி, சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னா, இந்த நைட்டியில் ஓவர்லாக்கிங்கும் இருக்கும், சைடில் பேக்கெட்டும் வந்துடும். சைடில் பேக்கெட் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் இருக்காதுப்பா, இந்த மாதிரி சைடில் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இது பேர் சூப்பர் பாக்கெட் சொல்லுவோம். இந்த மாதிரி சைடில் பேக்கெட் வந்திருக்கும். கம்ப்ளீட்டாக ஓவர்லாக்கிங் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸ்லீவ்ஸ்லேருந்து எல்லாமே ஓவர்லாக் ஆகிருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நைட்டி ஃபுல்லாமே ஓவர்லாக்கிங் இருக்கும். ஸ்லீவ்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நெக் என்ன கலரில் டிசைன் பண்ணிக்கோமோ சேம் கலரில் நம்ம ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? Premium quality, first quality, chest size forty eight inches, height sixty inches இருக்கவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டி எயிட் இன்ச்சஸ் வரை இருக்கும். ஓகேங்களா? டீப்பான யூ நெக்கில் ஒவ்வொரு நெக்குக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். நெக் எல்லாமே கேன்கேஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸோ போட செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி ஸ்பெஷல் ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் ஃபைவ் ருபீஸ் ஒரு நைட்டிக்கு டிஸ்கவுண்ட் இருக்குப்பா. இது போக பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் பத்து பீஸ் எடுக்க போகிறீங்க, சின்னதாக வியாபாரம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இப்போ தான் சிஸ்டர் பா ட்ரை பண்ணலான் இருக்கோம், ரீசெல்லராக இருக்கும் அப்படின்ற மாதிரி மினிமம் டென் பீசஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பீஸ்க்கு பத்து ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க கலெக்ஷன் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது ரெட்டு வித்து பீகாக் க்ரீன். ஓகேங்களா? அந்த ரெட்டு பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் வேப்ரண்ட் ரெட்டு. ஓகேங்களாடா? அதாவது மிளகா ரெட்டு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ரெட்டு. டார்க் ரெட்டில் ஒரு செக்குடு டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம். ஒரு அதாவது ஒரு க்ரா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி அந்த இது ஃபுல்லாக வர மாதிரி மல்டி கலரில் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? வித்து செவன் இன்ச்சஸ் ஜிப்போடு வரதுனால தாராளமாக நீங்கள் ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஜிப்பு தான். ஓகேங்களா? நீட்டான பைப்பின்னு கொடுத்து தான் ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். ஒவ்வொரு நெக்குமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். இதில் பார்க்க போகிற நெக் வந்து ரவுண்ட் பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து க்ரீன் வித் எல்லோ. ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் க்ரீன். ஓகேங்களாப்பா? நல்ல ஒரு டார்க்கான க்ரீன் கலர் காம்போ ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதில் உள்ள எல்லோ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் மேங்கோ எல்லோ. ஓகேங்களா? உள்ளே நெக் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ சேம் கலரில் தான் நம்ம ஸ்லீவ்ஸ் கொடுத்துருப்போம். நெக் பாடி ஃபுல்லாமே ஒரு சின்ன சின்ன பிரிண்ட் ஒர்க் மாதிரி வரும். இந்த பிரிண்ட் வந்து உங்களுக்கு கிளாத்லேயே வரக்கூடியது. ஸோ வந்து நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் போகாது, சாயம் போகாது, சுருங்காது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ப்ரீமியம்ன்றதை நம்ம உங்களுக்கு டேக்காகவே கொடுத்துருவோம். ஓகேங்களாடா? ப்ரீமியம் பைப்பிங் சைடு பாக்கெட். ஓகேங்களா? ஓவர்லாக்கிங் வித்து சைடு பாக்கெட்டோட வரும், சூப்பர் பாக்கெட்டோட வரும். சூப்பரான குவாலிட்டி. ஓகேங்களா? பிரீமியம் குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது. நம்மளோட லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் இரநூத்தி இருபத்தி அஞ்சுக்கும் மினிமம் பத்து பீஸ் எடுக்க போகிறீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபதுக்கு எடுத்துக்கலாம். மினிமம் பத்து தான் எடுக்கணுமா, அஞ்சு தான் எடுக்கணுமா, மூணு தான், எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாதுடா. மினிமம் ஒரு பீஸ் கூட உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா?
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டார்க்கான கலர்ஸ் தான். ஓகேங்களா? இதில் பார்க்குறது Rama green with blue colour combo. Okay, சூப்பரான ஒரு ரவுண்ட் நெக் பேட்டர்ன் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மெரூன் வித் ஸ்கை ப்ளூ. ஓகேங்களாடா? ஸ்கை ப்ளூ நல்ல டார்க்கான ஸ்கை ப்ளூவாக இருக்கும். ஒரு சிக்ஸாக் டிசைன் பண்ணியிருப்போம். நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டார் நெக் பேட்டர்னில் கொடுத்துருப்போம் பைப்பின் வச்சு. ஓகேங்களா? சூப்பரான star neck pattern with seven inches zip. So தாராளமாக ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்பவே அழகான பிரிண்ட் சிக்ஸாக் ஒர்க் பண்ணியிருப்போம். சாயம் போகாது, சுருங்காது, என்ன வாஷ் பண்ணாலும் சரி. நெக் என்ன கலரில் டிசைன் பண்ணிக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஃப்ரண்ட்டு தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். அப்போனா தான் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நல்ல டார்க் மெரூன். ஓகேங்களாடா? ஒரு ரெட்டிஷ் மெரூன் கலரில் உட் கலரில் ஒர்க் பண்ணியிருப்போம். இதில் பாடி ஃபுல்லாகவே ஃப்ளாரல் டிசைன் வரும். ரொம்பவே அழகாக இருக்கும். கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும் காட்டன் வந்து எந்த அளவு ஒரு ப்ரீமியம் காட்டன் நம்ம கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றது. ஓகேங்களாடா? டூ தேர்ட்டி எதுக்கு அப்படின்னா டூ நைன்ட்டி ஜிஎஸ்எம் காட்டன் இது. ப்ளஸ் ஓவர்லாக்கிங்கும் சைட் பேக்கெட்டும் வரதுனால தான் டூ தேர்ட்டி. ஓகேங்களாடா? ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். ரொம்ப ஒரு ஒரு ஹை லுக் கொடுக்கும்னு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓவல் ஷேப் மாதிரி வந்து அதில் பானெக் பேட்டர்ன் ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். பைப்பின் வச்சு தான் ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது காப்பி கலர். ஓகேங்களா? Dark coffee coffee brown with ஒரு yellow colour combination full and full ஒரு பிரிண்ட் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்போம். கத்திரிப்பூ கலர் அண்டு ப பச்சை கலர் வச்சு அதில் நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீட்டான ஒரு வெத்தலை நெக்கு வந்து அதில் ஸ்டார் பேட்டர்ன் ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். நெக்கெல்லாம் ரொம்ப பெருசாலாம் இருக்காதுப்பா, ரொம்பவே அழகாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு அயனிங் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணியிருப்போம். With zip seven inches. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சைட் பாக்கெட்டு நெக் நெக் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ சேம் கலரில் நம்ம ஸ்லீவ்ஸ் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலர் வந்து டார்க்கான ஒரு பீச் கலர். ஓகேங்களாடா? இதில் நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீட்டான பைப்பிங் கொடுத்து ஒரு நல்லாவே ப்ராடான ஒரு பா ரவுண்ட் நெக் மாதிரி கொடுத்துருப்போம். பா ஷேப்பில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணியிருப்போம் with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். Soft cotton, chest size forty eight inches, height வந்து ஃபிஃப்டி எயிட் இன்ச்சஸ் இருக்கும். ஓகேங்களா? Super quality. Next நம்ம பார்க்க போகிறது ஜோதிகா மேம் ப்ளூ கலர். ஓகேங்களாடா? Jyothika ma'am inspirational blue colour. அதில் வந்து ஒளி விளக்கு டிசைன் மாதிரி சிங்கிள் கலரில் பண்ணியிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். Two eighty G S M pure cotton. ஓகேங்களா?
அதில் வித்து செவன் இன்ச்சஸ் சிப்போடு வரதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணிப்போம். ஓவர்லாக்கிங் அண்டு சைட் பாக்கெட் இருக்கும். ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு இரநூத்தி இருபத்தி அஞ்சுக்கும், மினிமம் பத்து பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா இரநூத்தி இருபதுக்கும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து சூப்பரான peacock blue colour with Rama green colour design. ரொம்ப அழகாக இருக்கும். ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டான ஒர்க்காக இருக்கும். ஓகேங்களாடா? கொல கொலன்னு இருக்கிற மாதிரியோ ஸ்டிச்சிங் இஷ்யூஸோ எதுவுமே இருக்காது உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ப்ரீமியம் குவாலிட்டியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து Rama green with black colour combo. ஓகேங்களா? நல்ல டார்க் ராமா க்ரீனில் ஒரு பிரிண்ட் ஒர்க் பண்ணியிருப்போம், கம்ப்யூட்டர் பிரிண்ட் ஒர்க் மாதிரி. நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலுமே போகாது. ஓகேங்களா? ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, சாயம் போகாது, சுருங்காது, மெஷர்மெண்ட் இஷ்யூஸ் வராது. நெக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு ஓவல் ஷேப் நெக்கில் பானெக் மாதிரி ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். ஓகேங்களாடா? ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ரொம்பவே அழகான க்ரீன், சாரி எல்லோ. ஓகேங்களா? அதாவது மாம்பழ கலர் சொல்லுவோம்ல, அதில் வந்து brown colour attachment. Neck design பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களாடா? With seven inches zip. Piping பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் எல்லோ கொடுத்து உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். இது மாம்பழ கலர். ஓகேங்களா? அதில் ஃப்ளாரல் டிசைன் வருது. நெக் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ் கொடுத்துருப்போம். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது க்ரீன். ஓகேங்களா? நல்ல ஒரு பாசி பச்சை with black colour combo. Sorry, black இல்லை, அது கரும்பச்சை. ஓகேங்களா? பாசி பச்சை வித்து கரும்பச்சை கலர் காம்போ. நெக் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். Super quality. Neck பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீட்டான ஸ்டார் நெக் பேட்டர்னில் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஆனியன் பிங்க் கலர். ஓகேங்களா? நல்ல dark onion pink with maroon colour with டீப்பான ஒரு யூவி நெக் மாதிரி கொடுத்து ஃபினி ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். Size double X L. நீங்கள் பார்க்குறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே அழகான ப்ரௌன் கலர். ஓகேங்களா? டார்க் ப்ரௌனு, ஒரு கருங்காப்பி கலர் வித்து எல்லோ கலர் காம்பினேஷனில் வரக்கூடியது star neck pattern. Okay, next peach colour with black colour, dark peach colour. ஓகேங்களாடா? ஒரு pinkish peach colour with black colour combo. Neck பார்த்தீங்கன்னா பா நெக்கில் கொடுத்துருக்கோம். ஷேப்ஸ் வந்து கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ராமா க்ரீனில் கோதுமை கதிர் design with blue colour combination U neck pattern. ஓகேங்களா? With seven inches zip. Next பார்க்க போகிறது கரும்பச்சை. ஓகேங்களாடா? கரும்பச்சை வித்து மாம்பழ கலரு, அதில் வந்து ஒரு கிராஸ் டிசைன் மாதிரி பண்ணியிருப்போம். ஓகேங்களா? சாஃப்ட் காட்டனு. பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நல்லா க்ரீன், ஓகேங்களாடா? ஒரு பாசி பச்சை கலர் சொல்லுவோம்ல, அது வித் பர்பிள் கலர் காம்போ. சூப்பரான பிரிண்ட் ஒர்க் வந்திருக்கும். Soft cotton. Okay, next நம்ம பார்க்க போகிறது வைலட், ஓகேங்களா? அதாவது கத்திரிப்பூ கலர் சொல்லுவோம்ல, violet with red colour combo. Piping கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா U and star neck pattern வந்திருக்கும், ஓகேங்களா? நெக் நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஒரு மெஹந்தி எல்லோ மாதிரி ஒரு கலர், ஓகேங்களாடா? மெஹந்தி கலர் மாதிரி இருக்கும். அதில் வந்து லெமன் எல்லோ கலரில் அட்டாச்மெண்ட் கொடுத்துருப்போம். Full and full print work வந்திருக்கும். மல்டி கலரில் சாஃப்ட் காட்டனு, சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ரொம்பவே யூனிக்கான கலர், ஓகேங்களா? இந்த இதில் நம்ம எந்த கலருமே ரிப்பீட் ஆகாது. ஸோ நீங்கள் இதில் ரெண்டு பீஸ் கொடுங்க அப்படிலாம் கேட்காதீங்கடா. ஏன்னா ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் வரும் உங்களுக்கு, ஓகேங்களா? இண்டிவிஜுவல் இமேஜஸும் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா மஸ்டர்ட் எல்லோ, வெந்தய colour with dark brown colour, coffee brown colour combo. Next பார்த்தீங்க அப்படின்னா dark brown, coffee brown with onion pink colour combo, zigzag டிசைனில் வந்திருக்கும், ஓகேங்களா? நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீப்பான you neck கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது சிங்கிள் கலர் காம்போ. சிங்கிள் கலரில் ரேடியம் க்ரீன், ஓகேங்களாடா? ரேடியம் க்ரீனில் சாஃப்ட் காட்டனில் வித் பைப்பிங் ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். சூப்பரான ஓவர்லாக்கிங் அண்டு சைட் பாக்கெட்டு உண்டு. செவன் இன்ச்சஸ் சிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து வெங்காயத்தாள் கலர், அதாவது ஆனியன் பிங்க்கு ஆர் தாமரை பூ கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலர் வித் ப்ர நார் டார்க்கு ப்ரௌன் கலர் காம்போ, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே அழகான செங்கல் பொடி கலர், ஓகேங்களா? டார்க் செங்கல் பொடி colour with blue colour combo. அதில் டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு செம்பருத்தி பூ டிசைன் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? சாஃப்ட் காட்டன் தான். நல்லாவே திக்கான மெட்டீரியலாக இருக்கும், ஓகேங்களாடா? சாயம் போகாது, சுருங்காது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது காஃபி ப்ரௌனில் வந்து with yellow colour combination, multi colour printing, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது red with peacock blue colour. It means நல்ல டார்க்கு பீகாக் ப்ளூ மீன்ஸ் நல்ல ஒரு மயில் ப்ளூ கலர், ரெட் கலர், அதாவது சில்லி ரெட்டு, மிளகா ரெட்டு வித் மயில் ப்ளூ கலர். ரொம்ப அழகான காம்பினேஷன், டார்க்கான கலர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது red colour checked design, single colour combo, piping வச்சு ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். செவன் இன்ச்சஸ் சிப்பு. ஸோ தாராளமாக ஃபீடிங் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது டார்க் மெரூன், ஓகேங்களாடா? Maroon with onion pink colour combo. ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்கு பார்த்தீங்கன்னா star neck pattern. Okay, next பார்க்குறது navy blue with radium green colour with ஒளி விளக்கு டிசைன், ஓகேங்களா? Soft cotton, star neck pattern with seven inches zip. அடுத்து பார்க்குறது வந்து டார்க்கு செங்கல் பொடி ஆரஞ்சு மாதிரி ஒரு கலருடா. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சாஃப்ட் காட்டன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து க்ரீன், ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க்கு க்ரீன் வித்து ஒரு வெந்தய கலர் காம்பினேஷனில் வரக்கூடியது. நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா பா நெக் கொடுத்து பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். Soft cotton. Next நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே அழகான onion pink with onion pink with dark maroon colour combo, ஓகேங்களா? அதாவது ஒரு ப்ரௌன் ஷேடு மாதிரி, பிளாக் ஷேட் மாதிரி வரும். ஆனியன் பிங்க் கலரில் ஸ்டார் நெக் பேட்டர்ன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பாசி பச்சை க்ரீன், ஓகேங்களாடா? பாசி பச்சை green with Black colour combo, leaf டிசைனோட வரும், ஓகேங்களா? ஸ்ட்ரைப் கட்டோட. ஒரு பீஸோட ரேட் இரநூத்தி முப்பது. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க இரநூத்தி இருபத்தஞ்சுக்கும், மினிமம் பத்து பீஸ் எடுக்கிறவங்க இரநூத்தி இருபதுக்கும் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்துருக்கணும். வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பீகாக் ப்ளூ வித்து ஒரு red colour, dark maroonish colour மாதிரி ஒரு கலர் காம்போ, ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது peach colour with Black colour. ரொம்பவே அழகான டிசைனு. நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா U with star neck pattern, ஓகேங்களாடா? Soft cotton. Next பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிகா ma'am blue with red colour combo, checked டிசைனில் வரக்கூடிய ரெட் கலர் காம்போ. நெக்கு வந்து you neck pattern. Next பார்க்குறது வந்து டார்க் ப்ரௌனு, காஃபி ப்ரௌன் சொல்லுவோம்ல, கருங்காப்பி கலர், அந்த கலரில் எல்லோ கலர் பேட்டர்னில் ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். ஸ்டார் நெக்கோட வரும், ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து காஃபி ப்ரௌன் வித்து ஒரு ஆனியன் பிங்க் கலர் காம்போ, ஓகேங்களா? Dark onion pink, soft cotton with piping கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? அடுத்து பார்க்குறது வந்து க்ரீன், ஓகேங்களா? Green with purple colour, soft காட்டனாக இருக்கும். செவன் இன்ச்சஸ் சிப்போடு வரும். பைப்பிங் கொடுத்துருப்போம். சூப்பரான யூனெக் பேட்டர்ன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து Black with grey colour, ash colour சொல்லுவோம்ல, அந்த மாதிரி with seven inches zip. Neck பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் நெக்கு, பிளாக்ல வந்து ஒரு ஷேடோ ஒர்க் மாதிரி பண்ணியிருப்போம். ரொம்ப அழகான டிசைனாக இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்சதே இல்லைப்பா, அவ்வளோ சூப்பரான டிசைன். இது பார்த்திங்கன்னா ஃப்ளாரல் க்ரீன் வித்து மயில் பச்சை சொல்லுவோம்ல, பீக்காக்கு மயில் கழுத்து கலர், அந்த கலர் காம்போவில் கிளி பச்சை கலரில் ஒர்க் பண்ணியிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். மல்டி பிரிண்டிங் வரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து Black with peach colour combo. நல்ல ஒரு டார்க்கான இது. அதில் நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா தாமரைப்பூ டிசைனில் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? Black with peach colour combo. Next நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்பவே அழகான radium green with blue colour combo, ஓகேங்களா? With checked pattern, okay. Seven inches போட வரும். நெக்கு பார்த்தீங்கன்னா அதில் வெத்தலை நெக் கொடுத்துருக்கோம். இதில் வந்து star neck with U neck, dark onion pink colour, single onion pink கலரில் வெத்தலை பிரிண்டிங் மாதிரி வந்திருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான குவாலிட்டி, எதுலேயுமே உருவம் கிடையாது. ஓகேங்களாப்பா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து மஸ்டர்ட் எல்லோ. மஸ்டர்ட் எல்லோ கலரில் with brown colour combo, dark கருங்காப்பி colour combo, சூப்பரான ஃபினிஷிங்கு, பிரிண்ட் ஒர்க் எல்லாமே நல்லா க்ராஸ் க்ராஸாக கொடுத்துருப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது blue with green colour combo. ரொம்ப அழகாக இருக்கும். டார்க்கு நேவி ப்ளூ வித்து ஒரு மயில் ப்ளூ மயில் க்ரீன் மாதிரி ஒரு கலர் காம்போ கொடுத்துருக்கோம். Soft cotton with star neck pattern. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து செங்கல் பொடி ஆரஞ்சு. ஓகேங்களா? டார்க்கு செங்கல் பொடி ஆரஞ்சில் ஒரு அழகான ஸ்டார் நெக் கொடுத்து பிளாக் கலர் ஃபினிஷிங் கொடுத்துருப்போம். மார்பிள் டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம். ஓகேங்களாடா? ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பொடிப்பூ டிசைனில் வந்து black with peach colour combo, soft cotton, நல்ல ஒரு அழகான தாமரைப்பூ டிசைனில் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து டார்க்கான Rama green with blue colour combo with U neck pattern. ஓகேங்களாடா? Piping கொடுத்து ஃபினிஷிங் பற்றி பண்ணியிருப்போம். With seven inches zip. So feed பண்ணுறவங்க கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டி தான் எல்லாமே. இன்றைக்கி பார்த்தது எல்லாமே ஆஃபரில் இருக்குது. கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து நீங்கள் ஆஃபரை சூஸ் பண்ணிக்கோங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much all.